காலங்காலமா காலங்காலமா tsk பார்த்தாலே போட்டு பொழப்பேன்னு அந்த மாதிரிதான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருக்காப்புல. அவர் யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது எப்ப பார்த்தாலுமே இந்த பிரான்சிஸை பார்த்தாலே நான் போட்டு பொழப்பண்டா அப்படிங்கிற மாதிரிதான் சம்பவம் பண்ணிட்டு வர்றாப்புல. கிட்டத்தட்ட 2010ல இருந்து நான் பாக்குறேன். ஐபிஎல் ஆகட்டும், எஸ்ஏ T20 ஆகட்டும், அதே மாதிரி எம்ஐ நியூயார்க் ஆகட்டும், இந்த பிரான்சிஸை பார்த்தா போட்டு பொழந்து எடுக்காரு. அவர் வேற யாருமே இல்லைங்க, நம்ம கைரன் Pollard. அதாவது சிஎஸ்கேவை பார்த்தாலே போட்டு பொழக்கிறான். அந்த ஸ்டீபன் பிளமிங் ஹெட் கோச்சை பார்த்தாலே தலைவன் வேற மாதிரி ஃபார்முக்கு வந்துடுறான். அதே மாதிரிதான் இன்னைக்கும் போட்டு பொழந்து எடுத்துக்கிறான். ஸ்டீபன் பிளமிங் சோதிக்காதீங்களா என்னையா அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ ரீசெண்டா mlc T20 league 2025 நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு குவாலிஃபை 2 ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல tsk vs miny New York தான் மோதிக்க. இதுல வந்து எப்படின்னா tsk vs எம்ஐனாலே ஒரு எல் கிளாசிக்கோ மேட்ச் தான். அதுல எப்ப பார்த்தாலும் சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு எண்ட்ல எம்ஐ நியூயார்க் பண்ணு, ஒரு எண்ட்ல tsk போகணும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு மும்பை நியூயார்க் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்ல அதாவது மும்பை தோத்துரும் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. கிட்டத்தட்ட 48 பாலுக்கு 91 ரன்களை அடிக்கும்னு இருந்தது. அதுல என்னன்னா மோனாங் பட்டேல் அவுட்டு ஆகி பெவிலியன் திரும்பும் போது உள்ள என்ட்ரி ஆனாரு Pollard. First ball Noor Ahmad ball first ball 100 metre six அடிச்சு அவுட் ஸ்டாண்டிங் ஃபார்முக்கு நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு வெறித்தனத்தை காமிச்சாப்புல. வெறித்தனமா ஆடி வின்னும் பண்ணி கொடுத்துட்டாரு. இதன் மூலியமா Mumbai New York into the final. அங்க வாஷிங்டன் ஃப்ரீடம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மும்பை நியூயார்க்கோட எதிர்த்து விளையாட. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா மும்பை ஃபைனல் போய் தோத்ததே இல்லை. அதாவது 2010க்கு அப்புறம் மும்பை ஃபைனல் போய் தோத்ததே கிடையாது. ஸோ அதனால டிராபியை இப்பயே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நிக்கி பூரன் அவுட் ஸ்டாண்டிங்கா கேப்டன்ஷிப் பண்ணுங்க. லீக் மேட்ச்ல தோத்தாலும் எலிமினேட்டர் குவாலிஃபை 2ல வின் பண்ணி ஃபைனல் போய் மார்க்ஸ் கட்டியிருக்காங்க. tsk டக் அவுட்ல ஒரு வருத்தமான செய்தி என்னன்னா அல்பி மோர்கர், ஸ்டீபன் பில்லிங் எல்லாம் வருத்தத்தோட இருக்கிறாங்க. எதனாலனா நிக்கோலஸ் பூரனும் கிரண் பொல்லார்டும் போட்டு பொழந்து எடுத்து எம்ஐ நியூயார்க்கை வின் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ அதனால தான் tsk டக் அவுட்டு பரிதாப நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா காலங்காலமா சிஎஸ்கேக்கு ட்ரபிள் கொடுக்கறதே மும்பை இந்தியன்ஸுக்கு வேலையா போச்சு. இப்ப என்னன்னா, கேரன் Pollard எப்பதான் ரிட்டையர் ஆவாரு? நீ பேட்டிங் கோச் தானப்பா, எதுக்குப்பா நீ வந்து பேட்டிங் எல்லாம் ஆடுற? நீ பேசாம ரிட்டையர் ஆயிட்டு பேட்டிங் கோச் வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதான அப்படிங்கிற மாதிரிதான் இப்போ எல்லாத்தோட மைண்ட் வாய்ஸ் இருக்கு. நான் Pollard age is just number, age is not the limit அப்படிங்கிற மாதிரி தான் போட்டு செய் செய்ன்னு செஞ்சிருக்காப்புல. அது எப்ப பார்த்தாலும் csk போட்டு பிறந்ததுக்காக இன்னைக்கு நேத்து இல்லைங்க, 2010ல இருந்து csk க்கு தலைவலி கொடுக்கறதுனா அது Pollard மட்டும்தான். எம்ஐ பிரான்சிஸ் பொல்லார்டுனால மட்டுமே ஏகப்பட்ட டிராபி வந்து வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஐபிஎல்லையா சீக்கிரம் ரிட்டையர் ஆனாரும் தெரியல. நீங்க பேட்டிங் வச்சால ஒழுங்கா மீண்டும் வந்து ஐபிஎல் 2026ல மும்பைக்காக பேட்டிங் பண்ணணும், ஹர்திக் பாண்டியாவோட சேர்ந்து பேட்டிங் பண்ணணும் பினிஷர்ல உள்ள அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். மக்களே, பொல்லார்டோட இந்த வெறித்தனமான பார்ட்னர்ஷிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் cricket வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.